Hello friends, welcome back to Samaipom Vanga. Friends, இன்றைக்கி மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்களுடைய
சிக்னேச்சர் ரெசிபியான
க்ரீமியாகவும் டேஸ்டியாகவும் கர்ட் ரைஸு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 200 கிராம்
ரைஸை வந்து நல்லா இந்த அளவுக்கு குழைச்சி நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். எப்பொழுதும் நீங்கள் ஒரு கப்புக்கு 1.5 கப்பு 2 கப்பு தண்ணி வச்சிங்கன்னா இதுக்கு 2.5-3 கப்பு அளவுக்கு தண்ணி வச்சு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா ஸ்மாஷ்டாக நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். 5-6 விசில் விட்டு நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டு ஒரு அரை கப்பு அளவுக்கு பால் ஊற்றிங்க. நல்லா காய்ச்சி ஆறின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃப்ரெஷ்ஷு பாலாக இருந்தாலும் ஊற்றிட்டு இது ஃப்ரெஷ்ஷு மில்க்கு க்ரீம் வந்து ஒரு 1/4 கப்பு கிட்டத்தட்ட ஃப்ரெஷ்ஷு மில்க்கு க்ரீம் போட்டுக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுங்க. வந்து தயிர் சாதம் வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கும், க்ரீமியாகவும் இருக்கும். அதுக்காக தான் இதை சேர்க்கறது. இப்போது நம்ம ஒரு 100 ml கிட்டத்தட்ட நல்லா கட்டி தயிர், புளிக்காத தயிரை வந்து ஒரு 100 ml கிட்ட நீங்கள் சேர்த்துங்க. அப்புறம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல உப்பு போட்டுங்க. வந்து நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் கிட்டத்தட்ட இந்த சாதத்துக்கு தகுந்தாப்புல உப்பு போடுறேன். போட்டுட்டு நம்ம நல்லா கலந்து விடுவோம். டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுங்களா. இந்த மாதிரி கர்ட் ரைஸ் நீங்கள் இந்த வெயிலுக்கு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுக்கும் நல்ல குளிர்ச்சியாக இருக்கும், வாய்க்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்களேன், க்ரீமியாக இந்த மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜா அவர்களுடைய சிக்னேச்சர் கர்ட் ரைஸு நம்ம செஞ்சிட்டோம். இதுக்கு வந்து ஒரு சின்ன தாளிப்பு கொடுக்கணும். அது எப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம திக்கான இந்த ரைஸை வந்து நம்ம சர்வ் பண்ணிக்குவோம். இப்படி வந்து இதுக்கு மேலே சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை லேசாக ஒரு வதக்கு வதக்குங்க. ரொம்ப வதக்கக்கூடாது, லேசாக வதக்கிட்டு அதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு அதை அப்படியே இது மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கர்ட் ரைஸை நீங்களும் செஞ்சு ரசித்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.